இருக்கு. மணி 11, 11:30 ஆச்சு. நம்ம டிரைவர்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. பின்னால் இருக்குது பாருங்கள், எல்லாமே வந்து காரு வாடகைக்கு கொடுக்குறது. அதாவது வந்து டூரிஸ்ட் வர்றாங்கல்ல, அவங்களுக்குலாம் வந்து கார் வந்து இங்கேருந்து எடுத்துகிட்டு போகலாம். ரேஞ்ச் ரோவரு, ரோல்ஸ் ரைஸு, லக்ஸஸ், அப்புறம் Toyota Land Cruiser. Toyota Land Cruiser வந்து 70 தினார் ஒரு நாளைக்கு. பார்த்தீங்களா? ரோல்ஸ் ரைஸ் வந்து ஒரு நாளைக்கு வந்து 250 தினார். அதே மாதிரி பஸ்ஸில் போயிடலாம், இல்லை டாக்ஸியில் போயிடலாம். எங்களை மாதிரி ஆளுங்க. ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நேத்தா Airport ல வந்து இப்போ தான் உங்களுக்கு காலையில் டியூட்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மேடம் பார்த்துட்டு, எப்போ வந்தேன்? நேற்று ராத்திரி வந்தேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் இன்டர்நேஷ்னல் டூரு செம்மையாக முடிஞ்சிச்சு. video எல்லாம் பார்த்துட்டு போறீங்க, பக்காவாக இருந்துச்சா? அடுத்து இன்டர்நேஷ்னல் டூரு ஆரம்பிக்கிறதுக்கு நீங்கள் எல்லாரும் எனக்காண்டி துவா செய்யுங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஏன்னு கேட்டாக்க நம்ம வீட்டில் வேலை பார்க்கறதுனால. ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, என்ன சேட்டை நீ வீட்டில் வேலை பார்க்குறேன்னு சொல்கிற, எப்படி இன்டர்நேஷ்னல் டூரு எப்படி கொடுத்தாங்க அப்பா உனக்கு வீட்டில் லீவுங்க? நம்ம பாஸ் எல்லாம் சேர்த்து அவங்க டூர் போனாங்க. நான் பாஸ்கிட்ட பர்மிஷன் கேட்டேன், நான் சும்மா தான் வீட்டில் இருக்கிறேன், நான் ஊருக்கு போயிட்டு வரோன்னு கேட்டேன். ஓகேன்றாங்க. சத்தம் இல்லாமல் போயிட்டு வந்துட்டேன். ஓகே, அதை விடுங்க. அடுத்து இன்டர்நேஷ்னல் டூரு போடுறோம் பக்காவா, காஷ்மீர், நேபாள் அப்படி இப்படின்னு போடுறோம், பார்த்துக்குறோம். ஓகே நண்பா, நான் உங்க சேட்டை, நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கணும் ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிறேன். இன்னொரு விஷயம் சேட்டை, நீ வந்து சமையல்காரன், அதுக்கப்புறம் வந்து டிரைவரு, அதுக்கப்புறம் வந்து மேடத்தோட பாஸோட மகன் வீட்டில் வேலை பார்க்குற அப்படின்னு சொன்னீங்க. குக்கிங்க்கு ஆள் எடுத்தாச்சு, காக்காவை எடுத்து போட்டாச்சு, ஸ்ரீலங்கா குக்கிங். அடுத்து டிரைவருக்கு எடுத்து அனுப்பி கொடுத்துட்டாங்க. ஆள் இன்னைக்கு வருது Airport டுக்கு, ஆளை அழைக்க போறேன் இன்னைக்கு ராத்திரி. அதை உங்களுக்கு நான் video நான் பதிவு பண்றேன், அதையும் பாருங்க. இன்னொரு விஷயம், அந்த டிரைவருக்கு இப்போ நான் ஜாமான் வாங்க போறேன். ரூம்ல படுக்கிறதுக்கு பெட் இல்லை அவருக்கு, அதை பெட் வாங்க போறேன். நம்ம பெட் வாங்க இங்க ஃபேமிலி சென்டருக்கு வந்திருக்கிறோம். அது இருக்குது, இன்னும் நிறைய இருக்குது. video ஏப்பா ஒரு மாசம் வரை video போடவே இல்லை. இல்லை இன்டர்நேஷனல் டூர் video தான். இனி லோக்கல் video, Kuwait video எதிர்பாருங்க. சேட்டையை சப்போர்ட் பண்ணுங்க. Thank you. அப்படியே சேட்டை கூட அப்படியே டிராவல் பண்ணுங்க. நிறைய இருக்கு சம்பவம் காத்திருக்குது. இன்டர்நேஷனல் டூர் மெமோரிஸ் அப்படியே மண்டைக்குள்ள குடஞ்சிக்கிட்டு இருக்குது. திருப்பி ஒரு திருப்பி அங்கே நிறைய இடங்கள் வந்து நான் வந்து இது கவர் பண்ணல, நிறைய ஷூட்டிங் முடிச்சு மிஸ் பண்ணிட்டேன். திருப்பி போயிட்டு இன்னும் பல பல ஏரியாக்கள் நிறைய இருக்குது, போடுறோம். அடுத்த ட்ரிப்பு எப்படின்னு சொல்கிறேன் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ். அப்படியே கூட இருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்புறம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் தாங்க ப்ளீஸ் நண்பா. Thank you so much. வாங்க உள்ளுக்குள்ள போவோம், ஃபேமிலி சென்டருக்குள்ள. இதுதான் நம்ம மிஸ்ரப்பில் உள்ள ஃபேமிலி சென்டர். நம்ம ஏற்கனவே வந்திருப்போம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு வர டிரைவருக்காண்டி அந்த பெட்டு கட்டிலுக்கு போடுற ஸ்பாஞ்சுன்னு சொல்லுவாங்க, அது பார்ப்போம். இங்கே உள்ளே இருக்கான்னு பார்ப்போம். உள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன். ஆஹா, கம்பல் தானே இருக்கு. கண்ணுக்கு ஏற்ற தூரம் வரையும் தெரியலையே.
குளிர் காலத்துக்கு இதெல்லாம் அடுக்கி வச்சிருவானுங்க. இந்த ஏப்பா நல்லா கதை கதைன்னு தான் இருக்குது இங்கேயும். இங்கேப்பா பெட்டு இல்லையா? அந்த இருக்குது. தலைவன் அங்கேயே உட்காந்துருக்கான் ஒருத்தன். அஸ்ஸலாமு அலைக்கும் பாய். ஓ பெட் சே பாய், ஏகே सिंगल बेड कौन भाई है भाई साहब इधर है?
पूरा ही सिंगल है, डबल नहीं है।
डबल नहीं है। अच्छा, ये कितना है प्राइस भाई?
10 दिनार।
ये 10 लो प्राइस और भी कम पैसा में है। ये कितना है?
ये 4 दिनार 600।
4 600। और भी थोड़ा ऊपर है।
वो 6-7 दिनार का है।
कौन सा वाला? ये निकाल दिया भाई।
ये वाला।
ये देखिए, 7 தினாருக்கு ஒன்று இருக்குது நண்பா. தலைவர் சொன்னாப்புல நம்ம பாய். ஏ 7 தினார். பாருங்கப்பா, நம்ம வீட்டு டிரைவருக்கு கலக்கிறோம். போதுமா அது? வேற என்ன கம்பல்லாம் வாங்கியாச்சு அப்படின்னு சொன்னாங்க மேம். கம்பல்லாம் இருக்குது, நான் வாங்கிட்டேன். நான் டூர் போனதுக்கு அப்புறம் ஆள் விசா போயிட்டு ஆள் ரெடி ஆயிடுச்சு, வந்துக்கிட்டு இருக்கு. கம்பல்லாம் இருக்கேன், கம்பல் தேவையில்ல, பெட்டு மட்டும் தான் இல்லை போல இருக்குது. அது நான் வர வர வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க போல இருக்கு. ஓகே, உள்ளே போயிட்டு ப்ரைஸை கொடுத்துட்டு காசை கொடுத்துட்டு அப்படியே நம்ம எடுத்துகிட்டு போயிடுவோம். நண்பா ஏற்றிட்டோம். நம்ம கொஞ்சம் குனிஞ்சு தான் வண்டி ஓட்டணும். ஏன்னா சின்ன வண்டி இது, இதுக்குள்ளே அந்த பெட்டு ஏறாது. எப்படியோ உள்ளே தள்ளிட்டேன் வச்சு. 7 தினாருக்கு 70 காசு கம்மி. நம்ம லவாசா மயிலால இந்த பாருங்க, இந்த ஸ்பஞ்சு லோக்கல் ஸ்பஞ்சு தான். ஏதாவது மார்க் நல்ல கம்பெனி ஸ்பஞ்சாக இருந்துச்சுனாக்கா எப்படியும் 20-25 தினார் வரும். தற்சமயத்துக்கு யூஸ் பண்ணுவோம் நம்ம வர டிரைவருக்கு. ஓகே நண்பா, வீட்டுக்கு போயிட்டு அடுத்த வேலை என்ன இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அப்படியே கிரெட்டு கிரெட்டுன்னு போடுறேன். வெயிட் பண்ணுங்க. திருப்பி ஆரம்பம் சேட்டை ஆரம்பிச்சிச்சு, சேட்டை ஆரம்பிச்சிட்டாப்புல. ஓகே, சீ நண்பா. நம்ம பங்ஸ் பாய் சலாம் சொன்னாரு, தெரியுதா? நிற்கிறார் வெளியே. இப்படி போனா சரி வருமா? சீக்கிரம் போ. நம்ம வீடு பக்கத்துல இருக்கிறதுனால சரி, ரொம்ப தூரம் இருந்துச்சுனாக்கா இப்படியே தலை குனிஞ்சுக்கிட்டே வண்டி ஓட்டிட்டு போயிட்டு கடைசியா தலை தூக்க முடியாம ஆயிருமோ, வலி வந்துருமே. ஹாய் நண்பா, ஸ்கூல் டியூட்டிலாம் முடிச்சாச்சு. ஈவினிங் நம்ம ரெஸ்ட் எடுத்தாச்சு. இப்போ வந்து இன்னைக்கு நம்ம சொன்னோம்ல, டிரைவர் இன்னைக்கு வந்து வர்றாப்புல. இன்னைக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் 9:30 9:45க்கு வந்து அது வந்து அரிவல் ஆகுது. அவரை நம்ம பிக்கப் பண்ண போகணும். நான் சொன்னேன் வந்து இறங்கணும் டெலிஃபோன் பண்ணுங்கண்டு.
வைஃபை கனெக்ஷன் கிடச்சா டெலிஃபோன் பண்ணாப்புல, இல்லை பக்கத்தில் யார்ட்டா டெலிஃபோன் வாங்கி அடிங்கன்னு சொன்னேன். வருவாப்புல. அவரை நம்ம பிக்கப் பண்ண போகணும் 10 மணிக்கு. அனக புதுசாக வர்றதுனால அவருக்கு வந்து இந்த ஃபிங்கரு பயோமெட்ரிக்கு அதெல்லாம் எடுக்கணும். அதெல்லாம் எடுக்கிறதுனால எப்படியும் 1 ஹவர் 1.5 ஹவர் எப்படியும் போகும். அது எப்படி நம்ம வந்து ஒரு ஹவர் இல்லை 1.5 ஹவர் கழித்து தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும். நான் Airport போய்ட்டு நான் video போடுறேன். சும்மா கேட்டு கேட்டுன்னு முடிச்சிருவோம். நம்மளுடைய ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷ்னல் டூரு சூப்பராக முடிஞ்சதுனால ஃபர்ஸ்ட் video போயிட்டு வந்து அதுக்கப்புறம் நான் போடுறேன். ஓகே நண்பா, சும்மா கேட்டு கேட்டுன்னு முடிச்சிருவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே நண்பா, இதான் நம்ம வீடு, பார்த்துக்கோங்க. சும்மா முடிச்சிருவோம். Okay, come on let's go. அதுக்கு முன்னால் வந்து நம்ம மேமை வந்து இதுக்கு விட்டுட்டு வந்தோம். எங்கன்னாக்கா சூக்குல் முபாரக்கியாங்கிற ஒரு ஏரியா, அங்கே நம்ம சிட்டியில் அவங்கள எடுக்க போகணும். அவங்கள எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து Airport போகிற மாதிரி இருக்கும். ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு எப்படியும் 11, 12 மணி ஆயிரும். சாப்பிட்டுட்டு நம்ம ரெடியாக இருப்போம். ஓகே, வாங்க போவோம். நண்பா, நம்ம மாமா நம்ம வந்து பிக்கப் பண்ண போகிறோம். சூக்குல் முபாரக்கியா அவங்க வந்து அங்கேருந்து அவங்க சிஸ்டரோட ஏதோ ஒரு ரெஸ்டாரண்ட் சாப்பிட போயிருக்காங்க. அந்த மேப்பு தான் அனுப்பியிருக்காங்க. இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறோம் 40ஆம் நம்பர் ரோட்டை நோக்கி. இப்போ வந்து நம்ம வந்து சிட்டியை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். நைட் மூட் பார்த்தீங்களா எப்படி சூப்பராக இருக்கு வியூஸு, Kuwait சிட்டி. நண்பா, நம்மளுடைய லொக்கேஷன் மாமா அனுப்பியிருந்தது வந்து எங்கன்னாக்கா இந்த இங்கே பாருங்க, நேஷ்னல் பேங்க் ஹெட் ஆஃபீஸ்க்கு எய்த்தாப்பில் அல் ஹம்ரா பில்டிங்னு ஒன்று இங்கே இருக்குது பார்த்தீங்களா. இங்கே தான் வந்திருக்கிறாங்க டின்னருக்கு. அவங்க ஃபேமிலியெல்லாம் வந்திருக்கிறாங்க. இங்கே தான் வந்து லொக்கேஷன் காட்டுது. இங்கே தான் நிப்பாட்டிருக்கேன். ஒன்றும் கால் பண்ணலை. கால் பண்ணதுக்கு அப்புறம் நான் அவங்களுக்கு வந்து நான் மெசேஜ் போடுறேன். இதை முடிச்சுட்டு நமக்கு வந்து அடுத்து Airport போகிற டியூட்டி இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நான் வண்டி இங்கே தான் வெயிட் பண்ணிட்டு நிற்கிறேன் பார்க்கிங்கில். பார்ப்போம். ஓகே நண்பா, see you. பா, இங்கேயே வந்து அரை மணி நேரமாச்சு. ஏர்போர்ட்டுக்கு வேறு போகணும். டிரைவர் வேறு வந்து உட்காந்துருக்காப்புல போல இருக்கு. மணி 11, 11:30 ஆச்சு. டிரைவர், நம்ம டிரைவர்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க ஃபேமிலி எல்லாம் இங்கே வந்திருக்காங்க. இந்த மிஸ்டர் கைரான் எல்லாம் இங்கே வந்து டின்னர் பார்ட்டிக்கு வந்திருக்கிறாங்க.
Hi bro, how are you?
எத்தனை மணிக்கு முடியும்னு தெரியல. Hi, how are you?
Hi bro, how are you?
எல்லா டிரைவரும் வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் 2-3 டிரைவர் அங்கே நிற்கிறேன் அந்த இடத்துல. ஓகே நண்பா, see you. Airport போகணும். ஏர்போர்ட்டில் போய் உங்களை நம்ம அடுத்து நான் போகிறேன். எப்படி மேம் வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். டைம் ஆச்சு. Airport போய் அடுத்து video போடுறேன். சும்மா கேட்டு கேட்டுன்னு முடிச்சோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வெயிட் பண்ணுங்கள், தூங்கிடாதீங்க. ஓகே ஹாய் நண்பா, நான் டைம் 11:30. நம்ம வீட்டுக்கு டிரைவர் அவரை பிக்கப் பண்ண வந்திருக்கிறோம். அவர் 10:30 மணிக்கெல்லாம் வந்துட்டாரு. நான் எதுக்கு ஒரு மணி நேரம் லேட்டாக வந்தேன் ஏன்னு கேட்டால் அந்த ஃபிங்கர் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிக்கணுங்கிறதுக்காக நான் லேட்டாக வந்திருக்கிறேன். அவரை பிக்கப் பண்ணிட்டு வீட்டுக்கு போவோம் வாங்க. நாளைக்கு ஸ்கூல் கிடையாது, நான் சொல்லிட்டேன் நாளைக்கு ஸ்கூலுக்கு போக முடியாது. ஏன்னா இப்போயே மணி 11:30 12 மணி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்கூலுக்கு போக முடியாது. அதனால இப்போ எத்தனை மணிக்கு அவர் வெளியே வரான்னு தெரியல. ஃபிங்கர்லாம் முடிஞ்சிருச்சா என்னன்னு தெரியல. வாங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம என்னன்னு சொல்றேன், வெயிட் பண்ணுங்க. இதான் Kuwait இன்டர்நேஷ்னல் Airport. இப்போ நம்ம போயிட்டு அவரை போயிட்டு கீழே போயிட்டு அந்த அவருடைய பாஸோடைய சிவில் ஐடியை கொடுத்துட்டு அவர் பேரை சொன்னாக்கா அவருக்கு இப்போ 5 தினார் அது ஸ்டாம்பு ஓட்டணுமா, 5 தினார் ஸ்டாம்பு ஓட்டிட்டு அவரை நேராக அழைச்சிட்டு வரணும். கீழே போய் செக் பண்ணுவோம் ஆஃபீஸில் வந்துட்டாப்லையா முடிஞ்சிருச்சா என்னன்ட்டு. இதான் கீழே வந்து அந்த பாசஞ்சர்ஸ்லாம் புதுசாக வர இந்த புது விசா ஆளுகளெல்லாம் வந்து கீழே இங்கே தான் உட்கார வைப்பாங்க. இங்கே தான் அந்த ஆஃபீஸ் இருக்குது, பார்ப்போம் இங்கே இருக்காப்லையா எங்கேருந்து. இந்த இடம் தான். இப்போ டிரைவரும் வந்தாச்சு, சமயக்கார காக்காவும் வந்தாச்சு. இப்போ டிரைவர் நம்ம எடுத்து கொடுத்துட்டோம்னாக்கா அதுக்கப்புறம் நமக்கு டிரைவிங் டியூட்டி குறைஞ்சிரும். இப்போ என்ன பண்ணுறதுண்டாக்கா ஒன்று நம்ம மேமுக்கு மட்டும்தான் டிரைவர். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம சமையல், அங்கே பாஸோடைய மகன் வீட்டில் டிரைவிங் வேலை, அந்த மாதிரி எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்ததுனால இப்போ கொஞ்சம் சுமைகள் ரொம்ப குறைஞ்சிருச்சு. இப்போ டிரைவர் வந்துட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு 2 மாதம் அப்படி ட்ரைனிங் கொடுக்க வேண்டிய வரும், 2 மாதம் ஓட்ட வேண்டிய வரும். அதுக்கப்புறம் பொறுப்பை பாரம் கொடுத்துட்டு நம்ம ஒதுங்கிக்க வேண்டியதான். நம்ம வீட்டுக்கு மாத்திரம் இருக்கிற டிரைவர். இன்னொரு விஷயம் வந்து சொல்லிக்கிறாங்க மேமு, இப்போ சமையல் வேலை இல்லை, யூனிஃபார்ம் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இனிமேல் இந்த கலர் டிஷர்ட்டு வேறு எதுவும் போட முடியாது, யூனிஃபார்ம் போடுறதுக்கு ரெடியாக வருவேன், வெயிட் பண்ணுங்க. வந்து உட்காந்துருக்கேன். இன்னும் எல்லா மக்களும் உட்காந்துருக்காங்க, இன்னும் வரல. ஃபிங்கர் எல்லாம் முடிச்சுட்டு ஒன்றும் வரல. வந்ததுக்கு பிறகு பணம் 5 தினார் கட்டணும் போல இருக்கு. அதை கட்டிட்டு அதுக்கப்புறம் கூட்டிட்டு போகணும். மணி இப்போ 12 கிட்ட ஆக போகுது. இன்னும் எத்தனை மணி நேரம் ஆக போகுதுன்னு தெரியல. பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம்.
கீழே உட்காந்து உட்காந்து பார்த்தேன், சரியான ஏசி குளிர் வேற. ஆள் இப்போ வர மாதிரி தெரியலை. எப்படியும் 1 மணி 1:30 மணி ஆகுமா, சில சமயம் 2 மணி ஆகும். என் ஃப்ரெண்ட் அண்ணன் நடராஜ் அண்ணன் சொன்னாப்புல, அவரோட கூட்டாளி வந்து கூட்டிட்டு வந்திருக்காப்புல, 3 மணிக்கு கூட்டிட்டு வந்திருக்காப்புல. விடிய காலையில 3 மணி. எத்தனை மணிக்கு வந்த ஃப்ளைட்டு? 9:45க்கு வந்த ஃப்ளைட்டு, ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸு. காலையில விடிய காலையில 3 மணிக்கு வந்திருக்காப்புல. பார்த்தேன், நின்று நின்று பார்த்தேன், வெளியே வந்துட்டேன். வெளியே கொஞ்சம் சூடா இருக்குது, ஆனா கீழே ஏசி ஓடிட்டு இருக்கு, குளிரா இருக்கு. அப்படியே ஒரு டீ அடிச்சுட்டு நிப்போம். எத்தனை மணிக்கு வராப்புல இருந்தாலும் கூட்டிட்டு தான் போகணும். அதாவது வந்து ஏலக்காய் டீ 150 காசு. இது ஸ்டார் புக்ஸ் போலான்னு தான் பார்த்தேன். 1:45 நேரம். எது கரமல் மக்கியாட்டோ. நம்ம இன்டர்நேஷ்னல் டூர் போனப்ப உட்காந்து டைம் பாஸ் உட்காந்து குடிச்சோம்ல, அந்த நேரத்தில் குஷியா இருந்துச்சு. போயிட்டு ஸ்டார் புக்கில் உட்காந்து குடித்தோம். சாரி, ஸ்டார் புக்கில் உட்காந்து குடித்தோம். இப்போ ஊர்லேருந்து வந்திருக்கிறோம், பட்ஜெட் டைட்டில் போயிட்டு இருக்கு. ஓகே, நல்லா தான் இருக்கு. ஏலக்காய் போட்டது பால் டீ பாருங்க. ஓகே நண்பா, முடிச்சிருவோம். ஆள் வர வர வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் எத்தனை டீ உள்ள போக போகுதுன்னு தெரியல. ஏன்னா சில சமயம் 2 மணிக்கு வராப்பிலையா 3 மணிக்கு வராப்பிலான்னு தெரியல. இப்போ மணி இப்போ 12 ஆச்சு, 12 ஹாலு. வெயிட் பண்ணுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அந்த அப்படியே இந்த சேட்டை கூட அப்படியே சேர்ந்துறீங்க, அப்படியே சேட்டை பண்றதுக்கு. ஓகே நண்பா, see you. ஒரு டீ முடிஞ்சிருச்சு, அரை மணி நேரம் ஆச்சு. பின்னால் இருக்குது பாருங்க, எல்லாமே வந்து காரு வாடகைக்கு கொடுக்குறது. அதாவது வந்து டூரிஸ்ட் வர்றாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் வந்து கார் வந்து இங்கேருந்து எடுத்துகிட்டு போகலாம். நான் கேட்டு பார்த்தேன், லாஸ்ட்டாக மினிமம் ஒரு காரு ஒரு நாளைக்கு வந்து 15 தினாரம். 15 தினார்னு சொன்னாக்கா இந்தியன் மணிக்கு வருது 3500 4000 ரூபா கிட்ட வருது ஒரு நாளைக்கு. Minimum last price, last XL Honda XL நம்ம சொன்னாப்புல. அந்த இது மற்ற மற்ற இதுலலாம் ஒன்றும் நான் கேட்கல. இதெல்லாம் இது எல்லாம் வந்து காரு வாடகைக்கு கொடுக்குற இடம் தான் எல்லாமே. நான் கேட்டேன் என்னென்ன தேவைப்படும் அப்படின்னு கேட்டேன். இன்டர்நேஷ்னல் லைசன்ஸ் வேணுமா, இந்தியா லைசன்ஸ் வேணுமா, பாஸ்போர்ட்டு, அப்புறம் விசா, டூரிஸ்ட் விசா காப்பி, இதெல்லாம் வேணும். இதெல்லாம் இருந்தாக்கா காரு இங்கே வாடகைக்கு எடுத்துகிட்டு போகலாம். அப்படியே ஃப்ளைட்லேருந்து இறங்கி காரை ஒன்று எடுத்துகிட்டு அப்படியே சுற்றி பார்க்க போகலாம். டூரிஸ்ட் வர்றவங்க எங்கே இருக்குன்னு சொன்னாக்க அறிவல், அந்த அறிவலை விட்டு வெளியே வந்தீங்கன்னாக்கா கீழே இந்த எஸ்கலேட்டர் வருது போகுது பாருங்க, முன்னாலே இருக்குது. அங்கேருந்து ஒரு 50 மீட்டர், அறிவல்லேருந்து கிட்ட ஒரு 50 மீட்டரில் இந்த கீழே வந்து அண்டர் கிரவுண்டில் இந்த இடங்கள் இருக்குது. Car rental கொடுக்குற இடம். இது எல்லாமே கார் பல பல கம்பெனிகள் இருக்குது. உங்களுக்கு பிஎம்டபிள்யூலேருந்து ஹை குவாலிட்டி கார் எல்லாமே கிடைக்கும். இங்கே எடுத்துக்கலாம் வாங்க. இந்த பாருங்க ஒரு இடம் தெரியுது, அங்கே தான் வந்து பாசஞ்சர்ஸ், அதாவது வந்து டிரைவர்கள், ஹவுஸ்மேட் எல்லாமே வெயிட் பண்ணுவாங்க. யாருமே ஒன்றும் வரல. மணி 1 ஆக போகுது. இன்னொரு டீ அடிச்சிருவோமா போயிட்டு? டீயாக குடிச்சு குடிச்சு சரி வராது. வெயிட் பண்ணுவோம்.
இதை பாருங்க, கார் ரெண்டலுக்கு ஒரு ஒரு காருக்கும் உள்ள 100 தினார்லேருந்து 250 தினார் வரையும் இருக்குது. வாடகை காருங்க, ஸ்கேட்லாட்டு, ரேஞ்ச் ரோவரு, ரோல்ஸ் ரைஸு, லக்ஸஸ், அப்புறம் Toyota Land Cruiser. Toyota Land Cruiser வந்து 70 தினார் ஒரு நாளைக்கு. பார்த்தீங்களா? 250 தினார் வந்து ரோல்ஸ் ரைஸு, 200 தினாருக்கு மெர்சிடிஸ். மெர்சிடிஸ் வந்து இந்த பாருங்க, மெர்சிடிஸ் 200 தினாரு. ஏ அப்பா, 200 தினாரு. இதுதான் இந்த கார் ஷோரூமில் உள்ளது இந்த கார். இது பார்த்தீங்களா? ரோல்ஸ் ரேஸ் வந்து ஒரு நாளைக்கு வந்து 250 தினாரு. அதே மாதிரி மெர்சிடிஸ் 2020 மாடலு 200 தினார் ஒரு நாளைக்கு. ஆமாம், பல பல வெரைட்டிகள் உங்களுக்கு காருக்கு தகுந்த மாதிரி. நான் அங்கே கேட்டேன் 15 தினாரு லாஸ்ட்டாக. அது என்ன ஹோண்டா. இங்கே இவர்கிட்ட இருக்கிறது எல்லாமே ஹை குவாலிட்டி காரு. குறைஞ்சது 70 தினாரு. 70 தினார்னு சொன்னாக்கா நம்ம ஊர் காசுக்கு வருது 15,000 16,000 ரூபா வருது ஒரு நாளைக்கு. ஏப்பா, அவ்வளவு காசு கொடுத்தனா கார் போகிறத விட இறங்கி டூரிஸ்ட் வர்ற, அதாவது பட்ஜெட்டில் சொல்கிறேன், பஸ்ஸில் போயிடலாம், இல்லை டாக்ஸியில் போயிடலாம். எங்களை மாதிரி ஆளுங்க காசு இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஓகே நண்பா, இதுதான் இங்கே உள்ள குவைத் நிலவரம். Car rental car எங்கே Airport இல்.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்கள் வர ஆரம்பித்தாங்க. நியூ பாசஞ்சர், அதாவது வந்து குவைத்துக்கு புதுசாக வர்றவங்க. நம்ம வீட்டு டிரைவரை நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதே மாதிரி அவரையும் கூட்டிகிட்டு வந்தாங்க. நம்ம 5 KD காசு கொடுத்துட்டு இப்போ முதலாளியோட சிவில் ஐடியும் காட்டிட்டு ஆளை வெளியே தூக்கியாச்சு. அப்படியே நம்ம வெளியே கூட்டிகிட்டு வந்தோம். அப்படியே பின்னால் வந்து சேட்டா கடை இருந்துச்சு. சேட்டா கடையில் போயிட்டு
எப்பா நம்ம டிரைவர் வந்தாச்சுப்பா, பசிக்குது.
ஆள் வந்துட்டாப்புல. ஆள் வந்துட்டு நம்ம வெளியே கூட்டிகிட்டு வந்து அப்படியே நம்ம சேட்டா கடையில் சம்பூசா அந்த மாதிரி உளுந்து வடையெல்லாம் இருந்துச்சு.
அதனால இங்கே வந்து கடையில் வந்து சேட்டா கடையில் Airport இல் சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு போய் படுக்க வேண்டியதுதான், டைம் ஆச்சு.
அப்படியே அதையும் வாங்கிட்டு டீ வாங்கிட்டு சாப்பிட்டு காலையில் லைட்டாக போட்டுட்டு, ஏன்னா நம்ம குவைத்தில் வந்து காலையில் நம்ம ஊர் கடை சைவ கடை திறந்துருக்க மாட்டாங்க.
சரி ஓகே, போயிட்டு காலையில் உங்களை மீட் பண்ணுறேன்.
அதனால தான் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
சேட்டா கூட அப்படியே சேர்ந்துக்குங்க, சும்மா ஓகே நண்பா, see you.
இந்த சேட்டை கூட அப்படியே சேர்ந்துடுங்க. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் பல video காத்திருக்கு. ஓகே நண்பா, டிரைவர் வந்துட்டாப்புல. அவர்கிட்ட நம்ம மாம்கிட்ட கொண்டு ஒப்படைச்சிடணும். நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சு. Okay, see you tomorrow. Bye bye.